Mahanadhi சீரியல்ல அப்கமிங் ப்ரோமோ நான் ஏற்கனவே ஒரு ப்ரோமோவில் சொல்லிட்டேன், இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வெண்ணிலா கண்ணை முழிச்சிட்டா இல்லையா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணிலா வந்து காவேரிக்கு சப்போர்ட் பண்ணி பசுபதிக்கு எதிராக வந்து கோர்ட்டில் சாட்சி சொல்ல தயாராயிட்டா அப்படிங்கிற விஷயம் பசுபதிக்கு அவங்க ஆட்கள் மூலியமா தெரிய வருது. இப்போ நம்ம nivin என்ன செய்யறாப்புல, எப்படியோ ரோகிணியை ரோகிணிக்கு தெரியாமையே ஃபாலோ பண்ணி பசுபதி இருக்கிற இடத்தையும் கண்டுபிடிச்சிடுறாரு. அங்க பசுபதி வந்து தன்னோட ஆட்களை கூப்பிட்டு அந்த வெண்ணிலாவோட கதையை முடிக்க சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. இதை நம்ம nivin கேட்டுட்டு அங்கிருந்து போகும் பொழுது அங்க இருக்கிற ஒரு குண்டானையோ சட்டியோ தட்டி விட்டுறாரு. இதனால சத்தம் கேட்டு வெளியில வர்றதுக்குள்ள nivin ஓடிடுறாப்ல. ஆனா யாரோ கேட்டுட்டாங்க அப்படிங்கறத மட்டும் இங்க பசுபதிக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த பக்கம் nivin காவேரிக்கு போன் பண்ணி இந்த மாதிரி வெண்ணிலாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பசுபதியால உயிருக்கே ஆபத்து அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும், நம்ம காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவாங்க. ஸோ வெண்ணிலாவையும் காப்பாத்திடுவாங்க. இருந்தாலும் இதை வந்து பயங்கரமா அப்படியே காமிக்க போறாங்க. வெயிட் பண்ணி பாருங்க.